வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குருமா பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்கிறேன் வாங்க. வரமிளகா ஒரு நாலு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி, பட்டை பாருங்கள் ஒரு அரை இன்ச் பட்டை தான் எடுத்திருக்கேன், கிராம்பு ஒன்று, கருகாப்பிலை. இந்த இஞ்சி பூண்டு தனியாக தட்டிக்கலாம். பெரிய பல்லு பூண்டு ஒரு ஏழு பூண்டு, இஞ்சி வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு இஞ்சி. இந்த வெங்காயம் ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு பாதி சின்ன பெரிய வெங்காயம் பாதி. தேங்காய் இங்கே பாருங்க, இந்த அளவு தான் தேங்காய், ரொம்ப கம்மியாக போதும். தாளிப்புக்கு கொஞ்சம் கல்பாசி, பெரிய வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் வதக்கறக்கு போட்டிருக்கேன், பாதி பெரிய வெங்காயம் அரைக்கிறதுக்கு. தக்காளி பாருங்கள் ஒரு சின்ன சைஸ் தக்காளி போதும். இந்த அரைக்கிறது கூட வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்திருக்கேன். இது இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து வதக்கறக்கு ஊற்றிக்கலாம். இது இந்த மாதிரி வதக்கி அரைச்சி வச்சது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடலாம். வதக்கிறதுலேயே கருகாப்பிலையும் போட்டுக்கலாம். கருகாப்பிலை வந்து வதக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நிறையா வேணும். இது ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, லைட்டாக வதங்கினாவே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். இப்போ ரொம்ப லைட்டாக வதங்கினா போதும். இது ஒரு நாலு முட்டை போட்டு இந்த அளவு வந்து ஒரு நாலு பேர் சாப்பிடலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். தக்காளியும் இதோடையே போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு தான் நம்ம தாளிக்கிறதுக்கு போடுவோம். இது இப்போ பாருங்கள், இது வதங்கிறதுலையே வந்து கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள், உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வரமிளகாத்தூள் கூட கொஞ்சம். வரமிளகாத்தூள் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, ரொம்ப காரங்கன்னா தெரிய போகுது. ஒரு ஒரு வரமிளகாய் கம்மி பண்ணிட்டு வேணால் ஒரு வரமிளகாத்தூள் போடுங்க.
இது ஒரு நாலு முட்டை போட்டு உடச்சி ஊற்றி தான் நம்ம பண்ணுறோம். அதனால் ஒரு நாலு முட்டைக்கு வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் அளவு கரெக்டாக இருக்கும், நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. தேங்காவும் இதோடையே போட்டுக்கலாம். இது இப்போ ஆறுனோன்னே அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்போ ஒன்றும் பாதியமாக இப்படி தட்டிக்கிட்டால் போதும். இது இந்த அளவு அரைச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொர கொரப்பாகவும் வேண்டாம். இந்த அளவு அரைச்சிக்கோங்க, ஒரு மீடியமாக அரைச்சிக்கோங்க. இது இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நாலு முட்டை அளவு சொல்லியிருக்கிறேன். ஸ்பூன் அளவு பாருங்கள். தாளிப்புக்கு கல்பாசி இருந்தால் போடுங்க, இல்லாட்டி கூட ஓகே தான். கருவேப்பிலை அரைக்கிறக்கு போட்டங்காட்டி இது கம்மியாக போட்டால் போதும். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கல்பாசி போட்டோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு தக்காளி போட்டதால் இது வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டால் போதும். தக்காளி ரொம்ப போட்டோம்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வந்தோன்னே இந்த இஞ்சி பூண்டு தட்டினது போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் அளவு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை. ஏன்னா நம்ம நிறைய வெங்காயமும் போடல, அது அப்படியே கொஞ்சம் அடியில் பிடிக்கும். இப்போ நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கிட்டு மசாலா ஊற்றிடுங்க. இந்த மசாலா போடுறப்பயே அதை கழுவி அதில் தண்ணியெல்லாம் எடுப்போம்ல, அந்த அளவெல்லாம் பார்த்துட்டு குழம்பு கலக்கி வைங்க. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சாதான் முட்டை உடச்சி ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். வைக்கிறப்பயே தண்ணி வந்து கம்மியாக வச்சிங்கன்னா உடச்சி ஊற்றுறப்ப ரொம்ப திக்காயிடும். நான் அளவு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவு கொ குழம்பு திக்னஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த வதக்குறோம் அரைக்கிறோம்ல, அதில் எல்லாம் வந்து கொஞ்சம் கழுவி தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க.
பாருங்க, நம்ம இப்போ இந்த மசாலாலாம் அரைச்சோம்ல, அது எல்லாம் மிக்சியெல்லாம் கழுவி அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து ஊற்றிடுங்க. தண்ணி அளவு பார்த்தீங்களா, நல்லாவே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது குழம்பு. உடச்சி ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கொதி வந்தோடனே உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்தோடனே குடிச்சு பார்த்துக்கலாம். இது நல்லா ஒரு பச்சை வாசம் போயிட்டோன்னே அதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை உடச்சி ஊற்றி ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு, சீக்கிரம் வெந்துடும் முட்டை. சிம்மில் வச்சே உடச்சி ஊற்றுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் குழம்பு எவ்வளோ திக்னஸ் இருக்குன்ட்டுன்னு பார்த்து பார்த்துக்கோங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன். இந்த அளவு திக்னஸ் இருக்கிறப்ப நம்ம முட்டை ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பும் காரமும் ஜாஸ்தியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். முட்டை ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசம் போனோன்னா ஊற்றுங்க. சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். பார்த்து கரெக்டாக லைட்டாக தட்டிக்கோங்க, அந்த ஓடு உள்ளே போயிடாமல். ஒரு ஒரு முட்டையும் ஒரு முட்டையும் டச் ஆகாத மாதிரி ஊற்றிக்கோங்க. நாலு பேருக்கு வைக்கிறோன்னா அப்படியே அழகாக எடுத்துடலாம். இது இப்போ நம்ம கலக்கியே விடக்கூடாது. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அது வெந்தோன்னே லைட்டாக கலக்கி விட்டுட்டா அப்படியே குழம்புல வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் விட்டால் கரெக்டாக இருக்கும். இது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் இருக்கிறத கூட நம்ம கலக்கிக்கலாம். லைட்டாக ஆனால் குழம்புல கலந்து தான் இருக்குது. இது பாருங்கள், நாலு முட்டை ஊற்றுனது கரெக்டாக அந்தந்த அளவு இருக்குது பாருங்கள். இது அழகாக நம்ம எடுத்து வச்சுட்டு கூட இப்படி பரிமாறிடலாம். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாம். தனியா அளவெல்லாம் ரெண்டு ஸ்பூன் சொன்னேன், அதே மாதிரி போடுங்க. தனியா ரொம்ப நல்லது உடம்புக்கு, பித்தத்தை எல்லாம் எடுத்துரும். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipes subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். மஞ்சக்கரு பார்த்தீங்களா, அப்படியே உடையவே இல்லை, அழகாக அப்படியே இருக்குது. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.
கரெக்டாக இருக்குது இன்க்ரீடியன்ஸ் அளவு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனா இந்த முட்டை தனியாக போட்டு கொடுத்துருங்க, குழம்பு தனியாக ஊற்றிடுங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.